நல்ல வேளை இன்றைக்கு சூரிய பகவான் வரையில. அவர் வராததுக்கு நீ ஏன் இவ்வளவு சந்தோஷப்படுறேன்னா இருக்கு ரீசன் இருக்கு. இதுல விடிய வெள்ளனா நடு கிரவுண்ட்ல புல்லுக்கெல்லாம் அபிஷேகம் காட்டி கொண்டிருக்கிறாள் என்ற உடன்பிறப்பு. இன்றைக்கு மார்னிங் 7 மணிக்கு ஏதோ ஷூட் சொன்னால், அதுவும் சன்ரைஸ் ஆகிறத எடுக்கணும்னு சொன்னால். இன்றைக்கு தலைவனை மேகங்கள் எல்லாம் மறைச்சிட்டினா. சப்போஸ் தலைவன் வந்திருந்தானண்டா இன்றைக்கு நான் ஜிம்முக்கு போயிருக்கலாது. இதனால் தான் நான் அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். ஆனாலும் அவள் விடையில 2-3 ஷாட் எடுத்துட்டு தான் விட்டாள். அதால இன்றைக்கு பயிற்சி கூடத்துக்கு வரவே லேட்டா போச்சு. வந்த கையோட மினக்கடாம டக்குன்னு ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பேக் அண்ட் பைசெப்ஸ் தான் 3 3 வேரியேஷன். பட் கார்டியோ பண்றதை வீடியோ எடுக்க மறந்து போனேன். என்னை தாராளமாக நம்பலாம். வரைக்க முட்டை வாங்கணும்னு யோசிச்சுட்டு வந்தேன். வெற்றிகரமாக மறந்து போய் வந்துட்டேன். சரின்னு தோசையும் சம்பளம் சாப்பிட்டு ப்ரோக்கு கொஞ்ச நேரம் விளையாட்டு காட்டினேன். பட் இன்றைக்கு ஏனோ தெரியல, சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தாலேயே திரும்ப பசிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தேன், ஒரு இளவும் இல்ல. சரி வாழைப்பழம் இருக்குன்னு சாப்பிடுவோம்னு பார்த்தா வாங்கிட்டு வந்து ஒரு கிழமை ஆகுது, இன்னும் பழுக்கல. இந்த தேடுதல் முயற்சி போய் கொண்டிருக்கே குக்கிங் முடிஞ்சு வடிவாக வெளுத்து கட்டி விட்டு ஒரு சோங் ஒன்று ரெக்கார்ட் பண்ணேன். அதுலயே நல்லா டைம் போயிட்டு பிறகு ஒரு 4 மணி போல மொட்டை மாடிக்கு வந்தேன். இன்றைக்கு வரைக்கும் புக் எடுத்துட்டு வந்தேன். நல்ல அமைதியா இருந்துச்சு. அந்த புக்ல நல்ல லைன் ஒன்று இருந்துச்சு. அது என்னன்னு காட்டுறேன்னு போஸ்ட் பண்ணிட்டு வாசியுங்கள். ரொம்ப நேரமா ஒரே இடத்துல இருந்ததால காலுக்க பிடிச்சிட்டு கைப்புள்ள ஸ்டைல்ல நடந்து போய் டீ கடைக்கு ரெடியாக போயிட்டேன். நண்பரும் கணக்கா மெசேஜ் பண்ணார். ரெடி ஆயிட்டு பைக் எடுக்கிற டைம். அதான் நேற்று சொன்னேன் என் வீட்டுக்காரரை பத்தி. நேற்று மா இன்றைக்கு பான் வாங்கி தந்துட்டு போகட்டாம். இல்ல இல்ல இன்றைக்கு ஏர்லியா வந்துடுவேன், விரைக்க வாங்கிட்டு வரேன்னு காசை வாங்கிட்டு போயிட்டேன். அப்படியே நண்பரை மேத்திட்டு டீ கடைக்கு போனா இன்றைக்கு வழக்கமான ஸ்பாட் இல்லாம வழக்கம் இல்லாத ஸ்பாட்டுக்கு போனோம். ஆனா போக போக இந்த ஸ்பாட்டே வழக்கமான ஸ்பாட்டா மாறிடும் போல இருக்கு. இந்த ஜினோவை பத்தி தான் தெரியுமே, ஒரு விஷயம் பிடிச்சு போனா அதுலயே செட்டில் ஆயிடுவேன். அப்படியே டீ குடிச்சு முடிய நண்பர் பவர் பேங்க் வாங்கணும்னு சொன்னார். 2-3 கடையில பார்த்தோம், செட் ஆகல. பிறகு வாங்குவோம் வந்துட்டோம். சொன்ன மாதிரியே வீட்டுக்காரருக்கு பானும் வாங்கிட்டு வீட்டை வந்து சாப்பிட்டு இன்றைய நாளை சிறப்பாக முடித்துக் கொண்டேன். அப்போ விடைபெறட்டா? அப்புறம் என்ன, நாளைக்கு பாப்போம்.